முருகானந்தம் சார், திடீர்னு இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க, இதுக்கு வந்து என்ன பின்னணி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வைக்கப்படுது. அதாவது எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு வந்து எல்லாரும் கேட்குறீங்க, எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னா இதுல ஏதோ ஆதாயம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறீங்க, ஏன் இப்படி தொடர்ந்து பண்றீங்க, எடுத்துட்டு வரோம்ல அப்புறம் என்ன சந்தோஷம் தானே அப்படின்னு ஒரு பார்வையும் வைக்கப்படுது. இன்னைக்கு இந்த முடிவு வந்து பாஜக அரசால எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எப்போ எடுப்போம் எப்போ முடிப்போன்ற தகவல்லாம் வந்து இன்னும் சொல்லலை. எல்லா கவர்மெண்ட்டுக்குமே அந்த அந்த சிக்கல் இருக்கும். ஏதாவது ஒரு திட்டம் அறிவிச்சாங்க அப்படின்னு சொன்னா உடனே அதை வந்து எப்போ சொல்லுவீங்க, எத்தனை நாள்ல முடிப்பீங்க, எத்தனை நம்பர்ல கொடுப்பீங்க அப்படின்றதெல்லாம் எல்லாரும் கேட்குற ஒன்று தான். ஆனா இப்போ இந்த அறிவிப்பு வெளியாயிருக்குல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னா என்ன அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எல்லாத்துக்கு முன்னாடி அரசியல் இருக்குது.
ம்
அரசியல் இல்லாம அங்க ஒன்றும் நடக்கலதான். அது ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது, தவறும் கிடையாது.
ம்
ஏற்கனவே நந்தகுமார் சார் சொல்ற போது சில விஷயங்களை சொன்னாரு. ஜவஹர்லால் நேருவோட பீரியட்ல வந்து இது பத்தி காஸ்ட் census பத்தி விவாதங்கள் வந்து ஜவஹர்லால் நேருவோட பீரியட்ல வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்ஸ் வந்து நடந்த போது இந்த இது வந்தது. அதுக்கு பின்னாடி வந்து பாலிசியா எடுக்கிறப்பவும் இதை எடுக்கணுமா வேண்டாமாங்கிற ஒரு இது வந்தது. என்ன காரணம்னா, அப்ப நம்ம பிரிவினை சந்திச்சிருந்தோம். ஆஹ் பல்வேறு விதமா நம்ம ஒரு செட்டில் ஆன ஒரு ஸ்டேட் கிடையாது அன்னைக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நம்ம வந்து ஏன் எஸ்சி எஸ்டிக்கான இதை மட்டும் நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னா, எஸ்சி எஸ்டிக்கு வந்து அதை பேஸ் பண்ணி வந்து பார்லிமெண்ட் அண்ட் அசம்பிளிஸ்ல வந்து ரிசர்வேஷன் இருக்கு.
ம்
அப்ப அந்த ரிசர்வேஷனை வந்து நம்ம சுழற்சி முறையில் அமல்படுத்தப்படும் போது நமக்கு வந்து டேட்டா தேவைப்படுது. எதுக்கு? எஸ்சி எஸ்டிஸோட டேட்டாஸ் தேவைப்பட்டது. அப்பதான் வந்து நீங்க வந்து டீலிமிட்டேஷன் நடக்கிறப்போ வந்து உங்களோட சுழற்சி முறையில எஸ்சி எஸ்டி தொகுதிகளை வந்து எஸ்சி எஸ்டி பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரிவைஸ் பண்ணி மாத்தி அமைக்க முடியும். அப்ப அது மேண்டேட்டரியா இருந்ததுனால நம்ம வந்து அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஓபிசி ரிசர்வேஷனை பொறுத்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ரிசர்வேஷனுக்கே வந்து செண்பகம் துரைராஜன் வழக்குக்கு பின்னாடி நம்ம முதல் அரசியல் சாசனத்தை திருத்தி தான் நம்ம வந்து அதுல ஒரு ஒரு ஸ்டாண்டுக்கே வர முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஓபிசி ரிசர்வேஷனுக்கான எந்த விதமான முகாந்தரங்களோ அல்லது எந்த இதுவுமே கிடையாது. அப்போ இன்னைக்கு வரைக்குமே ஓபிசி ரிசர்வேஷன்ங்கிறது ஏதோ ஒரு வகையில வந்து கான்ஸ்டிடியூஷனல் இதுல வந்து தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எந்த நேரமும் வந்து இதுல நீதித்துறையுடைய தலையீட்டுல மாற்றி அமைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு.
ம்
அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க அன்னைக்கு ஏன் எடுக்கல இன்னைக்கு ஏன் எடுக்க கேக்குது அப்படின்னு கேட்கறது ரொம்பவே அபத்தமானது ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா சமூக பொருள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து இந்திரா சஹானி கேஸ் வரைக்கும் கேஸ் கேஸ்ல அரசியல் சாசன அமர்வு என்ன சொல்லுச்சுன்னா, கடைசியா நமக்கு வந்து அதாவது வந்து ரிசர்வேஷன்ங்கிறது வந்து சமூக அடிப்படையில் தான் இருக்க முடியுமே தவிர அது வந்து ஒரு சமூக நீதி ஏற்பாடு தானே தவிர பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டம் கிடையாது அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டா இருந்தது.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் கொண்டுட்டு வரும்போது நீங்க இந்த வரையறையை உடைக்கிறீங்க. எதுக்கு? இடஒதுக்கீட்டுக்கான வரையறை என்பது சமூகமாகவோ சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறதோ கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறதோ அல்ல, பொருளாதார ரீதியாக ஒரு ஒரு பிரிவினருக்கு நீங்க இடஒதுக்கீடுன்னு கொண்டுட்டு வரும்போது நீங்க இடஒதுக்கீட்டினுடைய அடிப்படை தாத்பரியத்தையே வந்து நீங்க மாற்றி அமைக்கிறீங்க. அப்ப அந்த அடிப்படை தாத்பரியத்தை மாற்றி அமைக்கிற ஒரு முடிவை நீங்க எப்ப எடுக்கிறீங்க? இடபிள்யூஎஸ் கொண்டுட்டு வர்றதுக்கு இப்ப வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, விமன் கார் ரிசர்வேஷன் கொண்டுட்டு வர்றதுக்கு அடுத்த census வரைக்கும் காத்திருக்கணும்.
ம்.
இப்ப வந்து நாம கேஸ்ட் பேஸ்ட் census எடுக்கிறதுக்கு அடுத்த census வரைக்கும் காத்திருக்கணும். ஆனா இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷனுக்கு என்ன டேட்டா இருந்ததுங்க?
ம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த டேட்டா இருந்தது? இப்ப ஆனா பீகாருடைய ரிசர்வேஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து இது பண்ணாங்க, அதை ரத்து பண்ணாங்க. ஆனா இடபிள்யூஎஸ் அதாவது குறைந்தபட்சம் அதுக்கு எடுக்கப்பட்ட சர்வே அளவுக்கான விஷயங்கள் கூட இடபிள்யூஎஸ்க்கு நடக்கவே கிடையாது.
சரி.
எந்தவித போராட்டமும் இல்லாமல், எந்த விதமான டேட்டாவுமே இல்லாம நம்ம வந்து உயர் சாதியினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நீங்க கொண்டு வந்தீங்க.
அது அதுதான் இப்ப AshwiniVaishnaw சொல்றாரு. அதே மாதிரி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சத்தம் இல்லாம நாங்க வந்து அதை முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஏதாவது எதிர்கட்சிகள் எதிர்த்தா தாங்க பிரச்சனை.
ம்.
நம்மளுடைய ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகள் உட்பட எல்லாருமே ஆதரிக்கிறாங்க அதை. இதை நாளைக்கே எடுக்கிறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
சரி. ம்.
ஆனா இடபிள்யூஎஸ்க்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது. ஆனா உங்களுடைய VOTE BANK POLITICSக்காக நீங்க வந்து இடபிள்யூஎஸ் வந்து கொண்டுட்டு வந்தீங்க, சட்டமாக்குனீங்க.
ம். சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இடபிள்யூஎஸ்க்கு பின்னாடி சமூக பொருளாதார காரணிகள், அவன சமூக ரீதியான காரணிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், வரலாற்று ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தந்த வாய்ப்பு அப்படிங்கிறது மாறி பொருளாதார ரீதிங்கிற ஒரு அளவுக்கு உள்ள வந்துட்டதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட சமூக அடிப்படையில எல்லாருமே இடஒதுக்கீட்டுக்குள்ள வந்துடுறாங்க.
ம். சரி. ம்.
இப்போ நம்ம இடஒதுக்கீட்டுக்கான மறுவரையை வரையறையை மாற்றி அமைக்க வேண்டியது இருக்குது. அதைத்தான் ராகுல் காந்தி பேசும்போது சொன்னார் என்னன்னா, இப்ப நீங்க வந்து நம்ம அந்த ஐம்பது சதவீதத்துக்கான இது இருக்கு, உச்சவரம்பு இருக்குது இல்லையா, அதை நம்ம அகற்ற வேண்டிய தேவை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா இடபிள்யூஎஸ் வழியா எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் இடஒதுக்கீட்டுக்குள்ள வந்தாச்சு.
ம்.
இது வந்து இந்த ஐம்பது சதவீதங்கிற உச்சவரம்பு அபத்தமானதுங்கிறாரு.
சரி.
இப்போ நீங்க அந்த ஐம்பது சதவீதமான உச்சவரம்பை அகற்றுவது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க வந்து கேஸ்ட் பேஸ்ட் census எடுக்காம நீங்க வந்து ஓபிசியுடைய அரசியல் பொருளாதார பிரதிநிதித்துவத்தை நீங்க வந்து உறுதிப்படுத்தவே முடியாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்த சூழல் அல்ல இன்னைக்கு. அதுக்கு பின்னாடி நம்ம மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்தி இருக்கிறோம். உயர்கல்வி நிறுவனங்கள்ல மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நம்ம போராட வேண்டியது இருந்தது. இன்னைக்கு வந்து இப்ப நாம பிரச்சனை என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்னைக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எல்லா எல்லா ஆஹ் எதிர்கட்சிகளுடைய குரலை கேட்கறதுக்காக கேட்டு அவங்களுடைய அழுத்தத்துக்கு பணிஞ்சு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நாம எல்லாருமே கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது.
ம்.
பாரதிய ஜனதா கூடிய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளமும் லோக் ஜனசக்தியும் அது பீகார்ல வந்து டிட்டர்மைன் ஃபேக்டரா இருக்கக்கூடிய கட்சிகள்.
ம்.
அந்த கட்சிகள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கின்றன.
பாரதிய ஜனதா கட்சி பொது வெளியில எங்காவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றின விவாதங்கள் வந்த போது பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய ஊதுகுழல்களும் என்னென்ன பேசியிருக்காங்கிறது எல்லாமே பப்ளிக் டொமைன்ல இருக்கு.
சரி.
நரேந்திர மோடி என்ன பேசியிருக்கிறாங்கிறது பப்ளிக் டொமைன்ல இருக்கு.
ம்
நாட்டை பிளவுபடுத்தக்கூடியவர்கள் அர்பன் நக்சல்கள் சொன்னாரு. யார? சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டவங்களை.
ம்
இன்னைக்கு யார் அர்பன் நக்சல்ங்கிறத பத்தி அவங்க விளக்கணும்.
ம்
இல்ல நீங்க அர்பன் நக்சலா மாறிட்டீங்களா, இல்ல அர்பன் நக்சல்னு வந்து எதிர்கட்சிகளையும் சாதிவாரி கணக்கெடுப்பு கோரியவர்களை பற்றியும் அவதூறு பேசுனீங்களா, அது அவதூறுன்னு ஒத்துக்கிறீங்களாங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ம் சரி. ம்
ஆனா இந்த அறநேர்மையை, இந்த அரசியல் நேர்மையெல்லாம் நான் பாரதிய ஜனதா கட்சிகிட்ட எதிர்பார்க்கல.
ம்
இந்த போன இதுல கர்நாடக அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை பற்றி வெளியிட்ட போது விவாதம் உருவானப்ப என்னென்ன பேசியிருக்காங்கன்னு நீங்க ஒரு நீங்க பொது பப்ளிக் டொமைன் இருக்கு போய் பாருங்க. பாரதிய ஜனதா தன்னோட அபிஷியல் ஹேண்டில்ஸ்ல என்ன மாதிரி எல்லாம் அதை விமர்சிச்சிருக்கிறாங்க, அவதூறு செஞ்சிருக்கிறாங்க, திசை திருப்பி இருக்கிறாங்க, திரிச்சிருக்கிறாங்கிறத போய் பாருங்க.
சரி.
அப்போ நீங்க போன மாசம் வரைக்கும் இருந்து ஒரு கட்சி ஃபுல்லா ஒரே மாதிரி வந்து ஒரு கட்சியினுடைய ஒட்டு மொத்தமான மவுத்பீஸ்களும் பேசுறாங்க, சோசியல் மீடியாவில பேசுறாங்க, மீடியாவில பேசுறாங்க, பொதுவெளிகள்ல பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க.
ம்
அர்பன் நக்சல்ங்கிறாங்க, நாட்டை பிளவுபடுத்துறாங்க, இந்துக்களை பிளவுபடுத்துற நோக்கம் கொண்டதுங்கிறாங்க. இன்னைக்கு அதே கொள்கை முடிவு நீங்க எடுக்கிறீங்களே. அப்போ வந்து ஒன்று ஒரு அறநேர்மை இருந்தா நாங்க இது வரைக்கும் பித்தலாட்டம் பேசிட்டு இருந்தோம்.
ம்
நாங்க வந்து இந்த பித்தலாட்டம் பேசிட்டு இருந்ததுக்காக நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். நாங்க நாங்க கேஸ்ட் பேஸ்ட் census நியாயமானதுன்னு இப்ப உணர்ந்திருக்கிறோம்.
ம்
அதனால கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ்ங்கிற கொள்கை முடிவை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லணும். இல்ல அப்படின்னா காங்கிரஸ் கட்சியோ அல்லது மற்ற எதிர்கட்சிகளோ அல்லது கூட்டணி கட்சிகளோ கேட்ட போது அதை நியாயமாக திறந்த மனதுடன் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறத நீங்க அட்ரஸ் பண்றீங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம், அதை பத்தி விவாதித்து ஒரு பொது உடன்பாட்டுக்கு வரலாம், பொது விவாதத்தை உருவாக்கலாம்.
ம் ஓக் இல்லை இல்லை, அது அப்படி சொல்லலை அப்படின்றது தான் இப்போ உங்களோட பிரச்சனையா?
அது அது பிரச்சனை ஒண்ணு.
அதாவது ஆ ஆ ஓகே, நீங்கள் இப்படிலாம் நீங்கள் ரெ நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்கன்னா அது என்ன நாங்கள் கன்சர்னில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பை கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்க.
ரெண்டாவது இல்ல, அதைத்தான் சொல்றேன். அதனால ஜனநாயகத்துல இல்ல இல்ல நான் என்னங்கிறேன், ஜன நீங்க அறிவிப்பு கூட எப்பவோ கொடுங்க சார், அது பிரச்சனை கிடையாது.
ம் ம் சரி.
அது அது வந்து அதுக்கு உங்களுக்கு என்ன விதமான நிர்வாக இடர்பாடுகள் இருக்குதுன்னா கூட
ஓ, இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பார்வை, இப்போ ஒரு பார்வை இருக்கிறது, அது ஏன் அப்படின்றது தான் உங்களுடைய ஆ
அப்படின்னா இல்ல நீங்க வந்து பொது ஒன்று பொது வெளியில அதை கோரியவர்கள் மீது கேரக்டர் அசாசினேஷன் பண்ணீங்கல்ல, அவங்களுடைய நோ கோரிக்கைக்கு உள்நோக்கு கற்பிச்சீங்கல்ல, அவங்களுடைய ஆனா இந்த மாதிரியான வந்து இந்த மாதிரியான என்ன சொல்றது சீரியஸான விமர்சனங்களை போற போக்கில் அள்ளி தெளிச்சீங்கல்ல, அப்போ அது சரியாங்கிற ஒரு விஷயத்தையோ அது அது தப்பு அப்படின்னா அதை நாட்டு மக்கள்கிட்ட திறந்த மனதோடு நீங்க ஒத்துக்கணும்.
ம் ம் ஓகே, இப்போ இவங்க நாட்டை பிளவுபடுத்துறாங்களா அப்படின்ற கேள்வி வந்து நீங்கள் முன்வைக்கிறீங்களா? ம் சரி, வரேன். கேள்.
இல்ல அப்படின்னா நீங்க வந்தப்போ இல்ல இல்லைன்னா கூட இந்த கோரிக்கை வந்தப்போ நீங்க வந்து அதை ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஜனநாயக பண்போட உள்வாங்கி இந்த கோரிக்கையை பத்தி நாங்க அரசாங்கம் பரிசீலிக்குது, இதுல சில நடைமுறை இடர்பாடுகள் இருக்குது, இதை எல்லாரும் சேர்ந்து இதுக்கான ஒரு திட்டத்தை வகுத்து அல்லது கொள்கைகளை வகுத்து பாராளுமன்றத்தை சட்டமாக்கி நம்ம அதை செய்யலாம் அப்படின்னு நீங்க ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கலாம்.
ம் ம் ம்
எந்த ஒரு விஷயத்தை எதிர்கட்சிகள் முன்வைக்கும் போதும் அதை நோக்கி தேச துரோகம் முத்திரையை குத்துறது, அவங்க அர்பன் நக்சல்னு சொல்றது, அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, அவங்கள வந்து கீழ்த்தரமா வசப்படுறது, அவங்களுடைய ஆளுமை கொலை செய்கிறது, இந்த அத்தனை பித்தலாட்டத்தை செஞ்சுட்டு இன்னைக்கு நாங்களும் அதையே செய்யறோம் சொன்னா உங்களை எந்த மாதிரி ஜட்ஜ் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, உங்களை நாங்க எப்படி ஜட்ஜ் பண்றதுன்னு ஒண்ணு.
ம் ம். சரி.
ரெண்டாவதுன்னா பீகார் எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இந்த இந்த வருடத்துல வருது.
ம்.
நீங்க வந்து பீகாருடைய தேர்தல் களத்துல இருக்கக்கூடிய பிரஷர் எனக்கு எங்களுக்கு புரியுது.
ம்.
பீகாருடைய உங்களுடைய பிரதானமான ரெண்டு கூட்டணி கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பை வெளிப்படையாக அபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக ஆதரிக்கிறார்கள்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா அதை பத்தி ஏற்கனவே வந்து அவர் சர்வே நடத்தி அதன் அடிப்படை ரிசர்வேஷன் கொடுத்தவர் தான் நிதிஷ்குமார்.
ம்.
அப்போ எங்களுக்கு புரியுது உங்களோட சூழ்நிலை என்னன்னு எங்களுக்கு புரியுது. நீங்க வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் இருக்கீங்கன்னு புரியுது. அப்போ இதை சொல்லி ஆக வேண்டியது இருக்கு. அதே நேரம் வந்து ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி தான் நீங்க ஒரு ஸ்டாண்டை வந்து விமன் ரிசர்வேஷன் பில் அப்போ செஞ்சீங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து இதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் நீங்க வந்து எங்க வேணா உட்கார்ந்துருங்கன்னு சொல்றீங்க.
ம்.
ஏன் இந்த அளவுக்கெல்லாம் இதுல டைம் எடுக்கக்கூடிய நீங்க இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் அவ்வளவு அவசர அவசரமா கொண்டு வந்தீங்க?
ம். சரி.
அப்போ உங்களோட எல்லா இதுலயும் வந்து மட்டமான ஒரு அரசியல் கணக்கு இருக்குதுங்கிற அரசியல் கணக்கு இருக்கிறது தப்பு இல்லை, மட்டமான மோசமான தேர்தல் கணக்கீடுகள் உங்களுக்கு இருக்குது. ஆனா எப்போ எதிர்கட்சிகள் ஒரே மாதிரியான கோரிக்கையை ஒரே குரலை தான் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல இந்த காரணங்களுக்காக இது தேவைப்படுது. இது காலகட்டத்தினுடைய தேவை, வரலாற்றினுடைய தேவை, வரலாற்று இந்த காலகட்டத்தினுடைய தேவை இது.
சரி, அதை கேட்போம்.
இதை நாம்